தூமை என்ன குடிக்காரையா தூமை என்ன தர குடிச்சு பார்த்தா ஒரே கப் அடிக்குது.
ஏய், மத்த யார பத்தியும் தப்பா பேசு, குடிகார தப்பா பேசாத.
ஏமா டேய், குடிகாரையா தூமனால்தான் இந்த குடும்பங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுதுன்னு.
ஏய், மரியாதை கட்டு உனக்கு. யார் சொன்னது?
நூத்தி ஐம்பது ரூபாய் குடிக்கிறானுங்க ஒரு நாளைக்கு. பத்தாவதுக்குன்னு காலையில போயிடுறானுங்க பேக்ல ஒரு இருநூத்தி இருபது ரூபாய். குடும்பம் எங்கடா நடக்கும்? குடும்பம் குடிச்சவரா தான் போவோம்.
டே டே நட்டுக்காலியா, ஏ போட்டா முக்கிய.
என்னடா வேண்டா முக்கியா
ஒரு குடிகாரனால் தான் நாடு பழிக்குது, வீடு பழிக்குது, ஊருக்கு காப்பாத்துறாங்க. ஒரு குடிகார ஊரை காப்பாத்துறான், வீட்டை காப்பாத்துறான், நாட்டை காப்பாத்துறான்.
கேள்விக்காதியே.
நீங்க என்ன பண்றீங்க?
அட பாவி பாவி,
யாரை நம்பி ஒயின் ஷாப் பத்தி கவர்மெண்ட்?
யார் நம்பி வச்சுக்குது?
குடிகாரனை நம்பி. நாங்க குடிக்கலாம் நாடு நக்கின்னு போடும்.
நீங்க குடிக்கிறதாடா வீட்டுல நக்கிக்கிட்டு போகுது.
யார் சொன்னது?
பானையில அரிசி இல்ல, டப்பால கருவு இல்ல, யாரோ ஒண்ணு ரெண்டு போட்டு எங்கன்னா மேல வச்சு அதை தூக்கி திருட்டானமா ஓடி போய் குடிச்சிட்டு வர்றான். என் கருமுஞ்சியா தூங்க. டேய்
யார பார்த்து டப்பா துட்டு இல்லன்ற? மாசம் மாசம் அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் போடுறாங்களே, எவன் அப்ப மூடு துட்ட?
என்னடி இது?
டேய், எங்க துட்டுறிய?
கவர்மெண்ட் ஆயிரம் ரூபாய் போறதுக்கும் உன் துட்டுக்கு என்னடா சம்பந்தம்?
கவர்மெண்ட் எப்ப போடுச்சு ஆயிரம் ரூபாய் உனக்கு?
ஏ கவர்மெண்ட் தான் அறிவிச்சுக்கிறாங்க.
எப்ப போடுச்சு? ரெண்டு வருஷமா போட்டுங்கிறாங்க.
ஏ
அதுக்கு முன்னாடி ஒரு குவார்டர் எவ்வளவு? நூத்தி முப்பது ரூபா வித்துந்தான்.
ஆமா,
எப்ப உங்க ஹோட்டல் ஆயிரம் ரூபாய் போட்டாங்களோ நூத்தி நாற்பது ரூபாய் ஏத்திட்டாங்க.
ஏ போன வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி எங்க வீட்டுக்காரர் நூத்தி முப்பது ரூபாய் வாங்கிட்டு போவார்.
இப்ப நூத்தி இப்ப ஏன் என்கிட்ட வாங்கி உங்ககிட்ட கொடுக்குறாங்க?
கிளாஸ் டம்ளரோட நூத்தி நாற்பது ரூபாய் வாங்கிட்டு போறாரு. என் தூமை இருநூறு ரூபாய் வாங்கிட்டு போறான். ஏன்னு எனக்கு தெரியும் எப்படி அது?
அதான் ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடுறாங்களே, யாருக்கு துட்ட?
என்னடி எனக்கு ஒண்ணும் புரியல. உங்ககிட்ட வாங்கி ஏன் என்கிட்ட கொடுக்குறாங்க?
பத்து பாங்க ஏத்துறாங்க, இங்க இறக்குறாங்க.
ஏ எப்படி எனக்கு சொல்லு, தெளிவா சொல்லு.
தெளிவா சொல்றேன், ஃப்ரீ பஸ் விட்டுக்கிறாங்களே, யார் துட்டு?
ஏ ஏ டேய், கவர்மெண்ட் பெண்களை பார்த்து ஃப்ரீயா விட்டுக்கிறாங்க.
கவர்மெண்ட் ஏரி வேலைக்கு சம்பாரிச்சு அதான் அக்கௌண்ட்ல போடுறாங்க. அக்கௌண்ட்ல எங்க கிட்ட பத்து ரூபாய் வாங்கி உங்க கூட்ட போடுறாங்கடியா. பலப்பட்டுறேன்.
பல பண்றியா? பல்ல ஓட்டுற. டேய்
நீ மாசமான உனக்கு பதினெட்டாயிரம் அக்கௌண்ட்ல போடுறாங்களே, எவன் அப்பம் போட்டு துட்ட?
ஏ டேய், கவர்மெண்ட் பிரசவ பெண்களை பார்த்து பாதுகாப்பா பாவப்பட்டு பதினெட்டாயிரம் போடுறாங்க.
கவர்மெண்ட்ட புள்ள கொடுத்து உனக்கு
அதுலயே ஒரு ஐயாயிரம் திருட்டுத்தனமா எட்டு ரூபாய் குடிச்சிட்டு வந்தா திருட்டியா தூமை.
இல்ல, கவர்மெண்ட்ட புள்ள கொடுத்து உனக்கு நாங்க தானே கொடுக்குறோம்.
ஏமா
எங்க அக்கௌண்ட்ல ஒரு நாலாயிரம் போடக்கூடாதா? புள்ள பத்து உனக்கு பதினெட்டாயிரம் போடுறாங்களே, கொடுத்து எனக்கு ஒரு நாலாயிரம் போடக்கூடாதா?
என் தூமைங்களா? யானா சிரிச்சுன்னா ரெண்டு கால் சந்திர ஓடிப்பேன். என் தூமைங்களா கொத்த கொத்த மண்டிக்கை இருப்போம். ஆனா என் புள்ள என் தூமை அவன் என்னது ஆ சொல்றேன், நான் கேட்டுக்கிறான்.
வா அவ்வளோயா.
ஏ
ஒரு குடும்பம் கெட்டு போகுதுன்றே, நல்லா சொல்ற கேட்டுக்கோ.
ஏ ஏ
ஒரு நல்ல குடும்பம் பண்றவோ யாரா சண்டை வரும்?
ஏ
குடியார சண்டை வராது, சத்தியமா உங்களால சண்டை வரும்.
ஏன்டா
நல்ல குடும்பத்தை சம்சாரம் என்ன பண்ணும்?
ஏ
ஒரு ஆம்பளைங்க குடிச்சு வந்தா என்ன பண்ணும்?
என்ன பண்ணும்?
வீட்டுக்கார குடிச்சு வரும்போதே, ஏம்மா உங்க அப்பா குடிச்சு வரான், சீக்கிரம் சாப்பிடுங்கோ, பத்து தூங்கோ, தூங்க வச்சுட்டு வீட்டுக்காரர் வந்தோடனே வாங்க தலைமா தண்ணி ஊத்திக்கோ, சாப்பாடு சாப்பிடு, பால் கொடு குடி, வா படுத்துக்கலாம்.
ஏ
கூப்பிட்டு பார், குடிகாரன் கூட குழந்தை மாதிரி பார்த்து தூக்கிடுவான். ஆனா நீங்க அதை பண்றீங்க.
என்ன பண்றோம்?
அவன் குடிச்சு செடியா தான் வரும், குவாட்டர் குடிச்சு கம்முன்னு வந்தோன்னுப்பா. அந்த தெரு மண்ணில் பார்த்துட்டா போதும், நீங்க எடுத்துக்கிறீங்க.
ஏ
ஏக்கா குடிச்சு குஷ்வரா குஷ்வரா குஷ்வரா. அவன் தாலி அறுக்க அவன் வாவானா சாவானா? அவன் வாழ மாட்டாங்க. கோண கோண வரான் பாரு, கோண கோண வரான் பாரு. நேரம் வர கூட கோத்தா அப்பதான் கோண கோண வாடி வாடி. அவன் வாழ மாட்டாங்க. அந்த தூமி கூட மாட்டுறதுக்கு நான் தாலி ஆத்து போய் செத்துடலான்றது. சும்மா வருவானா? நேரம் வருவான், தமாலும் மண்டியை ஓடிப்பான். தமால்னு உன் மண்டியை ஓடிக்கிறான்.
மண்டே உடைப்பான். ஏ
குழந்தை கூட்டி கத்தினா ஐயோ பேர் தெருமால ஓடும், தெருவை ஏந்துக்கும், தெருவை ஏந்துக்கும்.
ஏந்துக்கோ.
பன்னெண்டு மணிக்கு ஆம்புலன்ஸ் வரும், உன்னை வாரி போட்டு போகும். உன்னை பக்கத்து வீட்டுல போன் பண்ணிருவாங்க, ஏன்னா உன் தங்கச்சி மச்சான் மண்டியா வச்சான்வான்.
ஏ
உன ரெண்டு மணிக்கு வருவான், ஏன் மண்டியை ஓடிப்பான்.
எங்க அண்ணன் கோபக்காரன்.
ஆமா, மூணு மணிக்கு ஆம்புலன்ஸ் வரும், என்ன வாரி போட்டு போவோம்.
ஏ
பக்கத்து வீட்டுல பக்கத்துல பேசிப்பாங்க, ஏக்கா பின்னாடி அவங்க வீட்டுல சண்டே அம்மன் கேட்டா போதும்.
என்னன்னு? ஏ ஏ ஏ
இந்த வீட்டுல சொல்லுவாங்க, அவன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்க யாரும் வச்சுங்கிறான். நான் உடனே இந்த வீட்டுல அது இல்லடியா, அவன் போய் தாங்கிறான், இவன் தான் இப்படி எங்க போடுறான்றது.
ஏ ஆ
இப்படியே பேசி இருப்பாங்க. மணி நாலு அஞ்சு ஆயிப்படும்.
ஏ ஏ
ஊரே தூங்காது, தெருவே திருவிழா ஜெஜர் மூசி நிற்கும்.
எப்படி?
அந்த ஊர்ல திருடன் வருவானா?
ஏ வரமாட்டான்.
அப்ப ஊரை காப்பாத்து யாரு? நாங்கடி. நாங்க குடிகாரம் இல்ல, ஊரை திருடி மூடுவாங்க. நான் காப்பாத்துறோம், நான் காப்பாத்துறோம், நான் காப்பாத்துறோம்.
யாரு? நீங்க திருடுத்தனமா குடிச்சிட்டு வராயா தூமா பையன்? எவ்வளவு பேச பேசுறாயா குடிகாரையா தூமா? டேய், எவ்வளவு பேசு குடிகாரையா தூமா பையன்.
இந்த மாதிரி பேசுற அசிங்கமா குடிகார ரோசமான ஆம்பளை மறுபடியும்.
ஏ.